விட்டுருவாங்க, இவங்க இஷ்டத்துக்கு கடிச்சு வச்சுட்டு போயிரும் நாய். அப்போ என்ன நட என்ன யாரு எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா? இது மூலமா ஒரு பெரிய தண்டனை. ஐயா இல்லைங்க, ஜெனரல் வீட்டு நாயெல்லாம் இது இல்லவே இல்லை, அப்படி ஒரு இப்படி ஒரு நாயை அவர் வளர்க்கவே மாட்டாருங்க ஐயா அப்படின்றது எனக்கு அப்பவே தெரியும். வணக்கம், கதை கதையம் குழுவிலிருந்து சரிதா ஜோ. இதுவரைக்கும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட எழுத்தாளர்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட கதைகள் சொல்லியாச்சு. ஒரு மாறுதலுக்காக மொழிபெயர்ப்பு கதை எடுத்தா என்ன அப்படின்னு யோசிக்கும் போது எங்களுக்கு முதலில் நினைவுக்கு வந்தது ஆண்டன் செக்காவ். உலக அளவில் ரஷ்ய எழுத்தாளர்கள் அப்படின்னு சொன்னாவே நம்ம நினைவுக்கு வரவங்க தஸ்தாஸ்கியும் டால்ஸ்டாயும். இதை தாண்டி ஏன் ஆண்டன் செக்காவ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டன் செக்காவுடைய சிறுகதைகள் அப்படியான சிறுகதைகள், இன்றும் சமூகத்துக்கு தேவையான கருத்துக்களை சொல்லப்பட்டிருக்கிற கதைகள். அப்படியான கதைகளிலிருந்து ஒரு கதை உங்களுக்காக இன்று. அதுக்கு முன்னாடி ஆண்டன் செக்காவ் பத்தின சில வரிகள். ஆண்டன் செக்காவ் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல பிறக்கிறாரு. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுகள்ல எழுத ஆரம்பிக்கிறாரு. இவருடைய அப்பா ஒரு மளிகை கடை நடத்திட்டு வர்றாரு. அம்மா இவங்களுக்கு நிறைய ஒரு கதை சொல்ற ஒரு கதை சொல்லியாக இருந்திருக்கிறாங்க. இவர் எப்பவுமே சொல்லுவாரு, என்னுடைய திறமை என் தந்தை கிட்ட இருந்து வந்தது, ஆனா என்னுடைய ஆன்மா என்னுடைய அம்மா கிட்ட இருந்து வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இவரை பொதுவாகவே எழுத்தாளர்கள்ல இவரை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மிகவும் கருணை மனம் கொண்ட எழுத்தாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. கருணை அப்படிங்கிறது அந்த ஆன்மா கிட்ட இருந்து வந்தது, அம்மா கிட்ட இருந்து வந்தது அப்படின்னு சொல்லலாம். சோ இவருடைய எழுத்துக்கு மிக முக்கியமான காரணமா இருந்தது இவங்க அம்மா கூறின கதைகள்னு சொன்னா அது மிகையாகாது. அப்போ ஒரு அம்மா தன்னுடைய குழந்தைக்கு கதை கூறுதலின் வழியாக உலகத்தின் மிகப்பெரிய ஆளுமையை உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். சோ இவருடைய கதைகள்ல மூன்று கட்டமாக பிரிக்கிறாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் இவர் எழுதிய கதைகள், இடைக்காலத்தில் எழுதிய கதைகள், அதுக்கப்புறம் கடைசி காலகட்டத்தில் எழுதிய கதைகள் சொல்லலாம். ஆரம்ப காலகட்டத்தில் எதுக்காக எழுதுறாரு அப்படின்னா, இவர் கொஞ்சம் ஏழ்மையான சூழல்ல வளர்றதுனால இவருக்கு பண தேவை இருந்ததுனால அதற்காக இந்த சின்ன சின்ன துணுக்குகள், அப்பப்ப நடைபெற விஷயங்கள் அதெல்லாம் எழுதி பத்திரிகைக்கு கொடுக்குறாரு. ஏன்னா இவர் மருத்துவம் படிச்சுக்கிட்டு இருந்தா அந்த காலகட்டத்துல. அதன் பிறகு இடைக்காலகட்டத்துல இந்த நல்லொழுக்கம், தீயொழுக்கம் இவையெல்லாம் சார்ந்து, இந்த நீதி நெறிகள் இதெல்லாம் சார்ந்து கதைகள் எழுதுறாரு. கடைசி காலகட்டத்தில் எழுதப்பட்ட கதைகள் தான், அனுபவ முதிர்வில் எழுதப்பட்ட கதைகள் தான் இன்றும் உலக அளவில் பேசப்பட்டு வரும் கதைகளாக இருக்கு. இவர் அப்படியே ஏத்துக்கிட்டாங்களா, சக எழுத்தாளர்கள் ஏத்துக்கிட்டாங்களா, இல்ல மக்கள் ஏத்துக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. நிறைய விமர்சனங்கள் இவருடைய எழுத்துக்களுக்கு வந்துச்சு. தமிழ்ல அன்னகரீனா, புத்துயிர்ப்பு, போரும் அமைதியும், கரம்சோவ் சகோதரர்கள், குற்றமும் தண்டனையும் இப்படியான பெரும் நாவல்கள் வந்து மொழிபெயர்க்கப்பட்ட அளவுக்கு இவருடைய கதைகள் மொழிபெயர்க்கப்படலை. இவர் கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேற்பட்ட சிறுகதைகள் எழுதியிருக்கிறாரு. ஆனாலும் ஒரு நாற்பது கதைகள் மட்டும்தான் தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காங்க. ஆண்டன் செக்காவ் கதையிலிருந்து இன்னைக்கு நான் சொல்ல போற கதையை ஆண்டன் செக்காவ் சிறுகதைகளும் குறுநாவல்களும் அப்படிங்கிற பாரதிய புத்தகாலயம் வெளியிட்டிருக்கிற புத்தகத்திலிருந்து தான் எடுத்திருக்கேன்.
இந்த புத்தகத்திலிருந்து பச்சோந்தி அப்படிங்கிற கதையை தான் நான் சொல்ல போறேன். பச்சோந்தி அப்படின்னு சொன்ன உடனே நமக்கெல்லாம் என்ன ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னா, இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ற ஒரு மனிதர் அப்படிங்கறத ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா பச்சோந்தி அப்படிங்கிற ஒரு உயிரினம் இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை தன்னோட நிறத்தை மாத்திக்கும். சோ அப்படிதான் மனிதர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியான ஒருவரை பற்றிய கதை தான் இந்த கதையை தொடங்குற இடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா, இது ஒரு மார்க்கெட்ல தொடங்குது. ஒரு சந்தையில காலை நேரத்துல தொடங்குது. ஒரு போலீஸ் அதிகாரி தன்னோட தனக்கு கீழ வேலையில இருக்கிற ஒருத்தரோட அந்த மார்க்கெட்டுக்குள்ள நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. அந்த இன்னொரு அதிகாரியோட கூட வர்றவரு நாவல் பழங்களை தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாரு, அந்த மார்க்கெட்ல வாங்கின நாவல் பழங்களை. அந்த காலை நேரம் எப்படி இருக்கு அப்படின்னா, எந்த சத்தமும் கிடையாது, அதிகமா ஆட்கள் கிடையாது, கடைகள் ஆட்கள் ஆட்களோட வருகைக்காக எதிர்பார்த்து காத்திருக்குது. அவ்வளவு அமைதியா இருக்குது. ஒரு பிச்சைக்காரன் கூட அந்த இடத்துல கிடையாது. அப்படியான ஒரு ஒரு இடத்துல ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்கிற நேரத்துல திடீர்னு ஒரு சத்தம் வருது. இப்படி இப்படி விட்டுறக்கூடாது, இப்படி அடிச்சு இன்னைக்கு என்ன பண்ண தெரியுமா அப்படின்னு ஒரு சத்தம் வருது. நாய் குலைக்கிற சத்தமும் வருது. கூடவே நாலஞ்சு பேர் திப்பு திப்பு திப்புன்னு ஓடுறாங்க நாய் துரத்திக்கிட்டு. அப்புறம் நாய் ஊளையிடுற சத்தம் வருது. என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுத்தியும் பாக்குறாரு. அது வரைக்கும் அமைதியா இருந்த அந்த இடம் திடீர்னு அப்படியே ஒரு பெரும் திரளான கூட்டத்தோட இருக்குது. பெரும் கூட்டம் கூடிருச்சு. அவ்வளவு பெரிய கூட்டம் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு தெரியல. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தை விலைக்கு போய் உள்ள பாக்குறதுக்காக போற. தள்ள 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 என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாரு. உள்ள போனா சும்மா விட்டுற மாட்டேன், என்ன நடக்குதுன்னு பாத்துக்கோ, உன்னை உன்னை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டுற சத்தம் கேக்குது. யாருடா திட்டுறாங்க அப்படின்னு கீழே பார்த்தா கீழே ஒரு நாய் குட்டி, சின்ன நாய்க்குட்டி படுத்திருக்குது. அதை பார்த்து ஒருத்தன் திட்டிட்டு இருக்கிறான் ஒரு ஒரு ஆளு. அப்ப இவர் போய் என்ன நடந்துச்சு, எதுக்கு இங்க கூட்டம், ஏன் சத்தம் போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. நீங்களே சொல்லுங்க ஐயா, நான் பாட்டுக்கு நான் காலையில மார்க்கெட்ல வேலைக்காக வாங்கிட்டு போறதுக்காக வந்தேன், நடந்து வந்துகிட்டு இருந்தேன். வந்துகிட்டு இருக்கும்போது இந்த நாய் வந்து என்னோட கையை கடிச்சிருச்சு பாருங்க எப்படி ரத்தம் ஒழுகுதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னதே இவர் பாக்குறாரு. அப்படியே ரத்தம் ஒழுகிட்டு இருக்குது அந்த விரல்ல. ஆஹ் அப்போ எனக்கு என்ன எனக்கு வேலை என்ன அப்படின்னா, ஒரு நுணுக்கமான வேலை செய்யற ஆள் நான். அது வந்து இந்த விரல் வழியாகத்தான் நான் செய்ய முடியும், விரலை வச்சுதான் செய்ய முடியும். அப்ப இந்த நாய் கடிச்சிருச்சு அப்படிங்கும்போது எனக்கு இந்த ஒரு வாரத்துக்கு வேலை செய்ய முடியாது, இப்ப நான் என்ன செய்வேன் நீங்க யோசனை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இவர் சொன்ன உடனேயும் இவருக்கு, ஆமா இந்த நாய் வந்து இப்படிதான் தெருவுல நாய் விடுறதா, யாரோட நாய் இது அப்படின்னு அப்படின்னு அவர் கேக்குறாரு. நாய் விட்டுறாங்க, கடிச்சிருது, இப்ப எனக்கு எவ்வளவு கஷ்டம், இந்த ஒரு வாரத்துக்கான ஊதியத்தை யார் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி திரும்பவும் அவன் கேக்குறான். சரி சரி இருங்க ஒரு நிமிஷம் பொறுமையா விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது யாரோட நாயே, ஏன் இப்படி விடுறாங்க, இந்த நாய் மாடு எல்லாம் தெருவுல அவுத்து விட்டுறாங்க இல்லையா, இவங்களுக்கு ஒரு பெரிய தண்டனை கொடுக்கணும், இது மூலமா ஒரு பெரிய தண்டனை கொடுக்க போறேன். என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க இவங்க எல்லாம், இவங்க இஷ்டத்துக்கு விட்டுருவாங்க, இவங்க இஷ்டத்துக்கு கடிச்சு வச்சுட்டு போயிரும் நாய், அப்போ என்ன நட என்ன யாரு எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்களா, இது மூலமா ஒரு பெரிய தண்டனை கொடுக்குற அளவுக்கு ஏதோ ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு இருக்கும்போதே கூட்டத்துல இருந்து ஒரு குரல் வந்தது. ஐயா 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 இது ஜெனரல் வீட்டு நாய் அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம் வந்தோடனையும், என்னது ஜெனரல் வீட்டு நாயா, ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப வேர்க்கிற மாதிரி இருக்குது, அந்த குளிர்லையும் கூட வேர்க்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு தன்னோட கோட்டை கழட்டு சொல்றாரு. சப்பா ரொம்ப வேர்க்குது அப்படின்னு சொல்லிட்டு கோட்டை கழட்டு சொல்றாரு. கோட்டை கழட்டிட்டு ஜெனரல் வீட்டு ஜெனரல் வீட்டு நாயா, அது வந்து எப்படி உனக்கு கிடைச்சிருக்கு? ஆஹ் எனக்கு ஒரு சந்தேகம் உங்ககிட்ட, இப்போ நீ இவ்வளவு பெரிய மனுஷனா இருக்கிற, ஆஹ் நாய் வந்து சின்னதா இருக்குது, அது எப்படி உன் கை வந்து பிடிச்சு கடிச்சிருக்கும்? கொஞ்சமாவது உனக்கு உண்மை பேசணும், நான் வந்து புழுவு கூடாது, ஓவரா புழுவு கூடாது, இந்த மாதிரி உண்மையை பேசல அப்படின்னா எனக்கு கோவம் வந்துடாம சொல்லிட்டு நான் போலீஸ்கார பார்த்தா கண்டுபிடிச்சிருவேன், நீ பொய் தான் பேசுற, இவ்வளவு நாய் உன்னை வந்து எப்படி மேல கடிச்சிருக்கும்? ஐயா இப்போ நான் பொய் சொல்றேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது ரொம்ப தப்பு. ஏன் அப்படின்னா இந்த நாய் கடிச்சிருக்கு அப்படின்னு சும்மா சொல்றதுக்கான எனக்கு காரணம் என்ன நீங்க யோசிச்சு பார்க்கணும். ரெண்டாவது வந்து எனக்கும் வந்து போலீஸ்ல என்னோட சகோதரன் போலீஸ்ல இருக்காரு, அப்படியெல்லாம் ஒண்ணும் நான் பொய் சொல்லணுங்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லி இவர் எகிற ஆரம்பிச்ச உடனேயும் கூட்டத்துல இருந்து மறுபடியும் ஒரு சத்தம், ஐயா இது ஜெனரல் வீட்டு நாயா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க ஐயா. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் வீட்டுல மோப்ப நாய் மட்டும்தான் இருக்குது, இந்த நாயா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்காட்டி உடனே அவர் அப்படி என்ன சொல்றீங்களா, அது அது உண்மைதானா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. ஆமா ஆமா, நான் கூட இந்த நாய் பார்த்தாவே தெரியுது, ஒரு நாய் பாக்குறதுக்கு ஒரு சொறி நாய் மாதிரி, என்ன ஜெனரல் வீட்டு நாய் இப்படியா இருக்கும், இந்த நாய் வந்து ஜெனரல் வீட்டு நாயா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல, இந்த நாய் கடிச்சதுக்கு வந்து கண்டிப்பா இதுக்கு வந்து ஏதோ ஒரு இந்த நாயை வளர்த்துறவங்களுக்கு தண்டனை கொடுத்துதான் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் திடீர்னு அவருக்கு ஒரு யோசனை வந்தது. இது ஒருவேளை ஜெனரல் வீட்டு நாயா இருந்ததுன்னா ஆஹ் என்ன பண்றது, எனக்கு இப்ப இந்த கோட்டை போடு அப்படின்னு சொல்லிட்டு கோட்டை போட்டு, நீ வந்து பொய் சொல்ற, உன்னை வந்து நான் தண்டிக்காம விட மாட்டேன், இது வந்து ஜெனரல் வீட்டு நாயா தான் இருக்கும், அது வந்து உன்னை கடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் சலசலப்பா எல்லாரும் மறுபடியும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு சத்தம் வருது, ஐயா ஐயா உம் ஜெனரல் வீட்டு சமயக்காரர் வர்றாரு, அவர்கிட்டயே கேட்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்த உடனேயும் கேக்குறாங்க, ஏ இது ஜெனரல் வீட்டு நாயா அப்படின்னு. அவரு ஐயா இல்லைங்க ஜெனரல் வீட்டு நாயெல்லாம் இது இல்லவே இல்லை, அப்படி ஒரு இப்படி ஒரு நாயை அவர் வளர்க்கவே மாட்டாருங்க ஐயா அப்படின்னு சொல்லி. எனக்கு அப்பவே தெரியும் இது வந்து ஜெனரல் வீட்டு நாயா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இது வந்து தெரு நாயா தான் இருக்கும், இதை அடிச்சு கொன்னுட்டோம்னா இந்த பிரச்சனைக்கு தீர்வே தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ்காரர் சொல்றாரு. அந்த சமயக்காரர், இருங்க இருங்கய்யா, இது ஜெனரல் வீட்டு நாய் இல்ல, ஆனா அவங்க அண்ணன் நாய் இது, ஜெனரலுக்கு இந்த மாதிரி நாயெல்லாம் பிடிக்காது, ஆனா அவங்க அண்ணனுக்கு இந்த நாய் ரொம்ப பிடிக்கும், அவரு வந்ததுக்கு அப்புறம் இந்த நாயை கொண்டு வந்தாரு. ஓ அப்படியா, அப்ப ஏன் இது அவரு ஜெனரலோட அண்ணன் வந்துட்டாரா ஊர்ல இருந்து, எப்படி இருக்கிறாரு, எங்க இருக்கிறாரு, இங்கேயே இருக்க போறாரா இல்ல போயிரு போறாரா, அடாடாடா ரொம்ப சந்தோஷம், அட ஜெனரல் வீட்டு நாய் அண்ணனோட ஜெனரலோட அண்ணன் நாய்க்குட்டி நாய்க்குட்டியா நீ, அடாடாடா பாக்குறதுக்கு எப்படி இருக்கிற, புசு புசுன்னு இருக்கிற, அருமையான நாய்க்குட்டியா இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு இவர் கொஞ்சம் ஆரம்பிச்சுட்டாரு. அப்போ இவர் நின்னுகிட்டு இருந்தவர் அந்த கூட்டம் அப்படியே மெதுவா கலைய ஆரம்பிச்சிச்சு. உன்னை என்ன பண்றேன் பாரு, நடக்கிறதே வேற, கிளம்பி ஓடி போயிரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்து கண்டிச்சிடுறாரு. இப்படிதான் கதை முடியுது.